அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி அந்தமான் அருகே காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகத்தில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கனமழை கொட்டி தீர்க்கும் என தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி எந்த மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் தற்போது வெளியாகியுள்ளது. இளமை இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக இயல்பை விட கூடுதலாக ஐம்பத்தி ஏழு சதவீதம் அளவிற்கு கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி டிசம்பர் மாதங்களில் ஏற்கனவே ஒரு புதிய புயல் உருவாக உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் இன்று மற்றும் நாளை நாளை மறுதினம் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி அந்தமான் அருகே நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் அடுத்த இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கும் கனமழை நீடிக்க உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அந்தமான் மற்றும் மலேசியாவுக்கு இடைப்பட்ட வங்கக்கடல் பகுதிக்கு வந்த காற்றழுத்த தாழ்வு நிலை வட இலங்கை அருகே நிலை கொண்டு இருப்பதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த நிலையின் காரணமாக தமிழகத்தில் காற்று குவியல் ஏற்பட்டுள்ளது. நேற்று தமிழகத்தில் பல்வேறு இடங்களுக்கு கனமழை பெய்ததாக அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்களை பொறுத்தவரை தமிழகத்தில் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், புதுச்சேரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மற்றும் கிழக்கு பகுதியான செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி ஆகிய மாவட்டங்களுக்கும் இன்றைய நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாகவும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை மிக கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் இம்மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் மற்றும் நாளை நாட்களுக்கு பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். நாளை மறுதினமும் மிதமான மழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான மிதமான அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஒன்று முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் கடலோர பகுதியான தஞ்சாவூர், திருவாரூர், காரைக்கால், மயிலாடுதுறை, சிதம்பரம், புவனகிரி மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு இன்றைய நாட்கள் குறிப்பிட்ட இடங்களுக்கு மட்டும் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மற்றும் நாளை நாட்கள் மீனவர்கள் குறிப்பிட்ட இடங்களுக்கு, அதாவது தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.